Good morning friends. இன்னைக்கு நம்ம Jobs Info Point Tamil சேனலில் SBI release பண்ண specialist cadre officers on contract பேசஸ்ங்கிற notification தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நேம்லேயே மென்ஷன் ஆயிருக்கு, இது ஒரு கான்ட்ராக்ட் பேசஸில் வர ஜாப் தான். ஸோ உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசஸ் ஜாப்ஸ் நான் பார்க்குறதில்ல அப்படின்னா you can just skip the video. இல்லை எனக்கு டெஸ்பரேட்டாக இருக்கேன், எனக்கு ஒரு ஜாப் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க you can go ahead with the video. So இந்த நோட்டிஃபிகேஷன்ல இவங்க மூணு கேட்டகரியாக வேகன்சிஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே டிஸ்பிளே ஆகும். இதில் freshers eligible for the third category alone. அதுக்கு ஏஜ் லிமிட் வந்து 20 to 35. 284 posts வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. சென்னை சர்க்கிளுக்கு மட்டும் 12 வேகன்சிஸ் இருக்கு. மித்தது வந்து ரொம்ப முக்கியமானது இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து பே ஸ்கேல் ஒன்று 6 லேக் கொடுத்துருக்காங்க. அது வந்து roughly around 45,000 plus வந்துடும் பர் மந்த். பட் ஒரு இக்கு இருக்கிற ஒரே விஷயம் வந்து இந்த கான்ட்ராக்ட் பீரியட் தான். இது வந்து 5 இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க, which is renewable for another 4 years. அப்போ எப்படி தான் நீங்கள் லாஜிக்கலாக யோசிச்சாலுமே ஒரு 9 இயர்ஸ்க்கு மட்டும்தான் உங்களால் இந்த ஜாப்ல இருக்க முடியும். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்டட் பீரியட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நோட்டிஃபிகேஷனில் அவங்க எதுவுமே சொல்லலை. அதோட இன்னொரு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்டார் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, the contract can be terminated at any point அப்படின்னு. ஸோ அதுதான் உண்மை. அவங்க எப்போ வேணால் அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணி நம்மள வெளியே போக சொல்லலாம். ஸோ இது எல்லாமே நம்ம இதெல்லாம் இதோட ஜாபோட நெகட்டிவ்ஸ். இதை பார்த்துட்டு தான் இந்த ஜாபை நீங்கள் அப்ளை பண்ணணுமான்னு நீங்கள் யோசிக்கணும். பே படி நல்ல ரோல். நீங்கள் எங்கே வேலை பார்க்க போறீங்க? எஸ்பிஐயும் it's reputed work place. But இந்த ஒரே கான்ட்ராக்ட் பீரியடுங்கிற நெகட்டிவ் இஷ்யூ மட்டும்தான் ஃப்ரெஷர்ஸ் யோசிக்க வேண்டிய விஷயம். Because எடுத்தோடனே ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு 5 இயர்ஸ்க்கு லாக் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்கிறது வந்து உங்களோட டைம், அங்கே எவ்வளோ டைம் உங்களுக்கு கிடைக்குதுங்கிறத பொறுத்து தான் இருக்கும். இது ஒரு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் ரோலுங்கிறதுனால இதுக்கான ரெக்குவயர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே அவங்க ரொம்ப முக்கியமாக கேட்டிருக்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல, டிகிரி அவங்க ப்ராப்பராக மென்ஷன் பண்ணல, எனி டிகிரி எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து அவங்க ஒரு டிரைவிங் லைசன்ஸ் கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நமக்கு நிறைய அலையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு 5 இயர்ஸ் இப்பத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு 5 இயர்ஸ் நீங்கள் இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் சே ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எக்ஸ்டெண்டும் பண்ணிட்டாங்க, சரி ஒரு 9 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சேர்ந்தாலுமே நீங்கள் படிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நடுவுலயே நீங்கள் 5 இயர்ஸ்ல முடிச்சு வரீங்கனாலும் நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் இந்த ஜாபை வந்து அப்ளை பண்ணுறதுனா பண்ணலாம். இதில் ரொம்ப பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும், ரிட்டன் எக்ஸாம் கிடையாது. ஸோ எனக்கு என்னால் இப்போ ரொம்ப படிக்க முடியாது, எனக்கு அதுக்கு டைம் இல்லை, பட் எனக்கு ஜாப் வேணும், ஒரு ரெப்யூட்டடான பிளேஸில் எனக்கு ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க can go for this job. So CTC is again negotiable. அதுவுமே நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் including this notification you will get it from the வெப்சைட். இந்த வெப்சைட் நான் கீழே பின் பண்ணுறேன். நீங்கள் டைம் இருக்கும்போது ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற டாக்குமெண்ட்ஸ் தான் உங்களுக்கு தேவை. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர், உங்களோட ID proof and fee details பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் இருக்கும் டாப் ரைட் கார்னரில். 750 for other communities and schedule கம்யூனிட்டிஸ்க்கு it's free, nil fee தான். மித்தபடிக்கு இதில் நோட்டிஃபிகேஷனில் பெருசாக எதுவும் நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கொடுக்கல. ஸோ ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ரொம்ப யோசிச்சு போய் அப்ளை பண்ணுங்கள். Because உங்களோட 5 years or say 9 years அப்படியே லாக் ஆகும். ஸோ அதை அஃபோர்டபுளாக நீங்கள் யோசிச்சு டிசைட் பண்ணுங்கள். இதே மாதிரி கரியர் ஓரியன்டாக இல்லை எஜுகேஷன் ரிலேட்டடாக என்ன வீடியோஸ்னாலும் you will get it in Jobs Info Point Tamil. See you in next video. Bye guys.